குறிஞ்சியும் மருதமும் கொஞ்சு குழாவும் B. பள்ளிப்பட்டி கிராமம் தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள லூர்து அன்னையினுடைய திருத்தலம் தென்னிந்தியாவின் மசபியேல் மலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு அமைந்துள்ள லூர்து அன்னையின் கடந்த 66 ஆண்டுகளாக அமர்ந்து கொண்டு தன் பார்வையால் பக்தர்களின் பாதையை மாற்றி அமைத்து வருகின்றார்.
இங்கு அமைந்துள்ள அன்னையினுடைய சுரூபம் 11 அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. தமிழ் பெண்ணின் முகச்சாயலில் மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ள அன்னையினுடைய சுரூபம் அருள் நிறைந்து அழகு நிறைந்து காணப்படுகிறது. அன்னையின் முகத்தை காண்போர் கண்கள் விரியும், உள்ளம் ஒளிரும், வாழ்வு உயரும். ஒவ்வொரு ஆண்டும் அன்னையினுடைய கெபி திருவிழா பாஸ்கா விழாவானது பாஸ்கா காலத்தில் இரண்டாவது வாரத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டும் மே மாதம் 2, 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக மே மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு உலக புகழ்பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க மாசற்ற ரத்தம் என்ற ஒளி ஒளி பாஸ்கா நாடகம் 55 மேடைகளில் 555 கலைஞர்களால் பரமனின் படைப்பு முதல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்பு வரை நடித்து காட்டப்படுகிறது. அன்னையின் அருள் ஆசீர் பெற உங்கள் அனைவரையும் மகிழ்வோடு வரவேற்கின்றேன்.